ஒரு அன்பு சகோதரர் கேட்கின்றார், இதுவரை தலித் மக்களுக்காக தமிழ்நாட்டிலே ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, அந்த ஒதுக்கப்பட்ட நிதியிலே நீங்கள் எவ்வளவு செலவு செய்திருக்கின்றீர்கள், எவ்வளவு மத்திய அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்புகிறீர்கள் என்றால், இந்த அரசாங்கம், அதாவது சமூக நீதி அரசாங்கம், தலித் மக்களை பாதுகாக்குகின்ற அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய அறுபத்தைந்து சதவீத தலித் மக்களின் வாக்குகளிலே ஆட்சி அமைத்திருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்ன பதிலளித்திருக்கிறது என்றால், எட்டாயிரம் கோடி பணத்தை நாங்கள் மத்திய அரசுக்கு தகுந்த ஆட்கள் இதற்கான திட்டங்களை பெற தகுந்த தலித்துகள் இல்லை என்று திருப்பி அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஏன் ஏன் இந்த ஓர வஞ்சனை? ஏன் இந்த அரசாங்கத்திற்கு இந்த கண்மூடித்தனமாக தலித்துகளை வஞ்சிக்கின்றீர்கள்? அப்படி வஞ்சித்து விட்டால் அந்த தலித்துகளுக்கு அந்த செய்தியே சேராதது போல இங்கே ஒரு நிகழ்வை ஏற்படுத்துகின்றார்கள். அதாவது மாநில அரசாங்கமே, உங்களுக்கு நான் ஒன்றை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நீங்கள் யாரிடம் சிண்டிகேட் அமைக்கின்றீர்கள்? அதாவது அனைத்து பத்திரிகைகளிலும் அனைத்து செய்தி ஊடகங்களிலும் இன்று தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற எந்தெந்த நிகழ்ச்சியை ஊடகத்துறைகள் வெளிப்படுத்த வேண்டும், எந்தெந்த நிகழ்ச்சியை ஊடகங்கள் வெளிப்படுத்தக்கூடாது, யாரோட நிகழ்ச்சியெல்லாம் போடக்கூடாது என்று நீங்கள் ஒரு சிண்டிகேட் அமைத்து அந்த சிண்டிகேட்டின் மூலமாக உங்களுக்கு வேண்டியப்பட்டவர்கள், உங்களுக்கு ஜால்ரா தட்டுபவர்கள், இது போன்ற கட்சிகளுடைய செய்திகளை மட்டும் நீங்கள் போடுவீர்கள். உதாரணத்துக்கு சொல்லுகின்றேன், ஐம்பத்தெட்டு கட்சிகள் வந்தன அனைத்து கட்சி கூட்டத்திலே. முதலமைச்சர் உட்பட ஐம்பத்தெட்டு நபர்களும் அங்கு எழுதி படித்தார்கள். அங்கே நான் என்னுடைய முழக்கத்தை, சட்டங்கள் எவ்வளவு நல்ல சட்டங்களாக இருந்தாலும் பாபா சாஹிப் அம்பேத்கர் சொன்னதை போல அதை செயல்படுத்துபவர்கள் சரியான ஆட்களாக இல்லாத பொழுது அந்த சட்டங்கள் மக்களுக்கு பயன்படாமல் போய்விடும் என்றும், அதே போன்று பிஜேபி ஆட்சிக்கு வரும்பொழுதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் ரத்து செய்து வேறு சட்டத்தை ஏற்றுவோம், நானூறுக்கு மேலே வருவோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர்களால் நானூறுக்கு மேலே கடந்த தேர்தலிலே வர முடியவில்லை. அதற்காக பிரதம மந்திரி அவர்கள் பதவி ஏற்கும் பொழுது அரசியலமைப்பு சட்டத்தை தன்னுடைய தலைமேல் ஏற்று வைத்துக் கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே பதவியை ஏற்றுக்கொண்டார். அதே போன்று சொன்னேன், நீங்கள் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு என்று சொல்லுகின்றீர்கள். இந்த இடத்திலே எனக்கு இடஒதுக்கீடு இந்தியாவிலே மிகப்பெரிய மூன்றாவது பெரிய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி, காங்கிரஸ், பிஜேபி, பகுஜன் சமாஜ் கட்சி என்பது மூன்றாவது பெரிய கட்சி. நீங்கள் மூன்றாவதாக எனக்கு பேச வாய்ப்பளித்திருக்க வேண்டும். ஆனால் என்னை எந்த இடத்திலே இடஒதுக்கீடு கேட்டு போராட வேண்டும் என்று எனக்கு மன வருத்தத்தை ஏற்படும் அளவிற்கு நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். அடுத்த கூட்டத்திலே நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும் என்று உணர்வுடன் பேசியதை அந்த ஊடகங்கள் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் ஊடகங்களை வெளிப்படுத்துவதை கட்டுப்படுத்துகின்ற இந்த அரசாங்கம் ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலை செய்கின்றது. தலித் மக்களிடம் வாக்குகளை